சமீபத்தில் ட்ரம்ப் அவர்களோட அட்மினிஸ்ட்ரேஷன் இந்தியாவுக்கு F-35 மாதிரியான போர் விமானங்களை கொடுக்கறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம் அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. இந்த அறிவிப்புக்கு அப்புறமா பாகிஸ்தான் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. இவ்வளோ அட்வான்ஸ்டான ஒரு போர் விமானத்தை இந்தியாவுக்கு அமெரிக்கா கொடுக்கக்கூடாது, இது அந்த ரீஜனல் டைனாமிக்ஸை தலைகீழாக மாற்றும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இன்னைக்கான காணொலியில் F-35ஓட முக்கியமான சிறப்பம்சங்கள் என்ன, கூடுதலாக இந்த டீல் நமக்கு வரமா சாபமா அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham Malayalam TP Defence. முதல் விஷயம், F-35 பற்றி இந்திய விமானப்படை பைலட்ஸ் என்ன சொல்றாங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். முன்னாள் எக்ஸ் ஏர் சீஃப் மார்ஷல்ல இருந்து இப்போ கரண்டா இருக்கக்கூடிய ஏர் சீஃப் மார்ஷல் வரைக்கும் எல்லாரும் சொல்லக்கூடிய கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேர்ல்ட்ல இருக்கிறதுலே ஒரு ப்ராப்பரான 5th gen fighter jet அப்படின்றது F-35 மற்றும் F-22 Raptors தான். அதுலேயும் F-22 Raptors அப்படின்றது முழுக்க முழுக்க ஏர் சுப்பீரியாரிட்டி ரோலுக்காண்டி உருவாக்கப்பட்ட ஒரு விமானம். அதுவும் குறிப்பாக யூரோப்பில் சண்டை போடுறதுக்காண்டி உருவாக்கப்பட்ட ஒரு விமானம். இதில் ஏர் டு ஏர் ஏவுகணைகள் மட்டும்தான் இருக்கும். இதோட ரேஞ்ச் கொஞ்சம் ஷார்ட்டராக இருக்கும். இதுலேருந்து அடுத்த வேர்ஷனான F-35 அப்படின்றது ஏர் டு ஏர் ரோலுக்கு மட்டும் இல்லாமல் ஒரு மல்டி ரோல் ஃபைட்டர் ஜெட்டாக உருவாக்கியிருப்பாங்க. சப்ரஷன் ஆஃப் எனிமி அட்வான்ஸ் சிஸ்டம்ல ஆரம்பித்து பங்கர் பஸ்டிங் பாம்ஸ் வரைக்கும் இந்த F-35 எடுத்துகிட்டு போக முடியும். அண்ட் F-35ஓட ரேஞ்சு F-22 ராப்டரோட கொஞ்சம் அதிகம். இப்போ கரண்டா ஸ்டெல்த் டெக்னாலஜி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அமெரிக்கன்ஸ் மட்டும்தான் முன்னாடி இருக்காங்க. ஸ்டெல்த் டெக்னாலஜியை தாண்டி ரொம்ப அட்வான்ஸ்டான சென்சர் ஃபியூஷன், ஒரு ஃபைட்டர் ஜெட்ல இருந்து இன்னொரு ஃபைட்டர் ஜெட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகக்கூடிய டேட்டா அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுலேயும் F-35 தான் சுப்பீரியராக இருக்கு. ஒரு சின்ன சினாரியா சொல்றேன். ஒரு J-20 போர் விமானத்தை F-35 போர் விமானத்தோட ரேடாரில் லாக் பண்ணி FA-18 super ஹார்னெட்ல இருந்து ஒரு ஏர் டு ஏர் மிசைலை லான்ச் பண்ண முடியும். அந்த அளவுக்கு டேட்டாஸை இந்த F-35ஆல் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். சர்வைலன்ஸ் ரோல்லையும் சரி, ரெக்கானன்சஸ்லையும் சரி, ஏவேக்ஸுக்கு சப்போர்ட் கொடுக்குற வரைக்கும் ரொம்ப அட்வான்ஸ்டான ரோல்ஸை சர்வசாதாரணமாக F-35ஆல் பண்ண முடியும். இதில் இருக்கக்கூடிய டெக்னாலஜிஸ் அண்ட் சென்சர்ஸை பற்றின சில டீட்டெயில்ஸ் யூடியூப்பில் இருக்குது. நம்மளோட வியூவர்ஸ் கிட்ட ஒரு சின்ன அட்வைஸ் சொல்கிறேன், அதெல்லாம் போய் பாருங்கள். பார்த்தீங்கன்னா தான் ஒரு கேப்பபிலிட்டி வைஸ் எந்த அளவுக்கு இந்த F-35 சுப்பீரியராக இருக்குது அப்படின்றது புரியும். இப்போ நம்மளோட தேவை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய விமானப்படையை பொறுத்த வரைக்கும் ஸ்டெல்த்து தான் ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது. ஸ்டெல்த்துக்கு தான் முதல் ப்ரையாரிட்டி நம்ம கொடுத்துருக்கோம். அதனால தான் நம்ம Su-57 வாங்காம F-35 பற்றியே நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். பட் F-35 நம்ம வாங்குறதா இருந்தோம்னா ஒரு சில முக்கியமான விஷயங்கள் கேரண்டிஸ் நமக்கு கிடைச்சாகணும். அந்த கேரண்டிஸை பற்றி நம்ம அடுத்த காணொலியில் பார்க்கலாம். இந்த காணொலியில் ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் என்ன ஆஃபர் பண்ணுறாங்கன்றதை பற்றி மட்டும் பார்ப்போம்.
இப்போ ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் என்ன சொல்கிறாங்க? F-35 அப்படின்ற இந்த போர் விமானத்தை இந்தியாவாகிய உங்களுக்கு நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கோம், இன்னும் சில வருஷங்கள்ல அதற்கான பேப்பர் ஒர்க் எல்லாத்தையும் நாங்கள் முடிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் லாக்ஹீட் மார்டின் இந்தியாவுக்கு ஏகப்பட்ட ஏவியேஷன் எக்யூப்மெண்ட்ஸை சப்ளை பண்ணியிருக்காங்க. லாக்ஹீட் மார்டினை பொறுத்த வரைக்கும் ஃபைட்டர் ஜெட் மட்டும் தான் அவங்க கொடுக்கல. ஆனால் ஃபைட்டர் ஜெட்டை தாண்டி transport helicopters, transport aircraft, surveillance aircrafts இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இந்தியாவில் கொடுத்துருக்காங்க. சினுக் ஹெலிகாப்டர்ஸ் இருக்குது, அப்புறம் C-17 glove masters இருக்குது, C-130 super Hercules இருக்குது. இப்படி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம் எக்ஸாம்பிள்ஸ். லாக்ஹீட் மார்டின் பல வருடங்களாக இந்தியன் மிலிட்டரி ஏவியேஷனுக்கு எக்யூப்மெண்ட் சப்ளையராக இருந்திருக்காங்க. கூடுதலாக இந்தியன் இண்டஸ்ட்ரீஸ் கூட, ஃபார் எக்ஸாம்பிள் டாடா மாதிரியான நிறுவனங்கள் கூட டைஅப் வச்சு C-130 super ஹெர்குலீஸுக்கு தேவையான உதிரி பாகங்களை மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. இந்த நிறுவனம் என்ன சொல்லியிருக்காங்க அவங்களோட அஃபிஷியல் ட்விட்டர் பேஜில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் இந்தியாவுக்கு F-35 கொடுக்கறத நாங்கள் வரவேற்கிறோம், இந்தியன் மிலிட்டரிக்கு தேவையான ஹைடெக் எக்யூப்மெண்ட்டை ப்ரொவைட் பண்ணுறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது அப்படின்றத அவங்க சொல்லியிருப்பாங்க. பட் ஆக்சுவலாக இதுக்கு பின்னாடி இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது, அதை நம்ம புரிஞ்சுக்கணும். நான் ஏற்கனவே GT3 RS வச்சு ஒரு கதை சொல்லியிருப்பேன், போர்ஷ். அதில் நிறைய பேர் வந்து கதையெல்லாம் சொல்லாத மேட்ருக்குள்ளவா மேட்ருக்குள்ளவான்னு சொல்லியிருப்பீங்க. பட் அந்த கதையை ஒழுங்காக பார்த்தவங்களுக்கு இப்போ இந்த டீல் தெளிவாக புரியும். அந்த கதையில் நான் என்ன சொன்னேனோ அதே விஷயந்தான் இங்கேயும் நடக்குது. F-35 அப்படின்ற இந்த ஃபைட்டர் ஜெட்டு தான் நமக்கு தேவை. நமக்கு F-21 தேவையே கிடையாது. F-21 அப்படின்றது ஒரு மாடிஃபைடு வெர்ஷன் ஆஃப் F-16 போர் விமானம். MRFA டெண்டரில் நமக்கு தேவைப்படக்கூடிய ஏர்கிராஃப்ட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஃபேல் மாதிரியான, யூரோ ஃபைட்டர் மாதிரியான ஏர்கிராஃப்ட்ஸ் தான் நமக்கு தேவை. இது ரெண்டும் இல்லை அப்படின்னா நம்ம ஸ்வீடனில் இருக்கக்கூடிய கிரிப்பின் ஏர்கிராஃப்டை கூட வாங்குவோமே தவிர F-16 வாங்கணுன்ற அவசியம் நமக்கு கிடையவே கிடையாது. ஆனால் அமெரிக்காவுக்கு F-16 விமானங்களை வித்தாகணும், மூடப்பட்டிருக்கிற அந்த ப்ரொடக்ஷன் லைனை திருப்பி ஓப்பன் பண்ணணும். MRFA டெண்டரில் 120 ஏர்கிராஃப்ட் டீலை அவங்க எடுத்துட்டாங்க அப்படின்னா அமெரிக்காவுக்கு நல்ல காசு. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்க, F-21 அப்படின்ற போர் விமானத்தை நீங்கள் வாங்குங்க, அது மட்டும் இல்லாமல் ஜாவலின் ஆன்டிடேங்க் மிசைல்ஸை வாங்குங்க. இந்த ஜாவலின் ஆன்டிடேங்க் மிசைல்ஸ்னால் ஹை ஆல்டிடியூட்ல ரொம்ப புவராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு அப்படின்னு சமீபத்தில் இந்திய இராணுவ தரப்புலேருந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு. இதை வாங்க சொல்கிறாங்க. அண்ட் ஸ்ட்ரைக்கர்ஸை வாங்க சொல்கிறாங்க. ஸ்ட்ரைக்கர் அப்படின்றது ஹை ஆல்டிடியூட்ல எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு, அதால் தண்ணியை கிராஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிராஸ் பண்ண முடியாது. அதை விட பெட்டரான பிளாட்ஃபார்ம்ஸ் WHAP அப்படின்ற பேரில் டாடா மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்க, மஹேந்திரா மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்க. ஆனால் இது ரெண்டுத்தையும் வித்துட்டு ஸ்ட்ரைக்கரை வாங்கி ஆகணும்.
அது மட்டும் இல்லாமல் P-8I பொசைடான்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏர்கிராஃப்ட்ஸ் அதையும் கூடுதலாக நம்ம வாங்கி ஆகணும். P-8I பொசைடான்ஸை கூட நம்மளோட நேவி என்ன சொல்லியிருக்காங்க, எக்ஸ்ட்ராவாக அடிஷ்னல் 6 ஏர்கிராஃப்ட்ஸ் நமக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால P-8I பொசைடான்ஸை நம்ம அதிகமாக வாங்குறதுல பாயிண்ட் இருக்குது. பட் இந்தியன் ஆர்மிக்கு இண்டிஜினஸான பிளாட்ஃபார்ம்ஸ் WHAP இருக்கிறப்ப, அதுவும் குறிப்பாக டாடா கிட்டே மஹேந்திரா கிட்டே 2 இருக்கிறப்ப நம்ம தேவையே இல்லாமல் ஸ்ட்ரைக்கரை வாங்கணுன்ற அவசியம் கிடையாது, ஜாவ்லின் ஆன்டி டேங்க் மிசைலை வாங்கணுன்ற அவசியம் கிடையாது, அண்ட் ரொம்ப முக்கியமாக F-16 விமானத்தை வாங்கணுன்ற அவசியம் கிடையாது. அது F-21 அவங்க சொல்லுவாங்க, பட் அது ஒரு F-16 தான். இது எல்லாத்தையும் நம்ம வாங்கி அமெரிக்கா கூட ஒரு டீப்பான மிலிட்டரி டைக்குள்ளே போகணும். கொஞ்சம் கொஞ்சமாக அமெரிக்கன் வெப்பன்ஸ் நம்ம அதிகமாக வாங்கி அவங்களுக்கு நம்மளோட காசெல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறமா F-35 release பண்ணுவாங்க. அப்படி ரிலீஸ் பண்ணுற F-35 இப்போ இருக்கிற கண்டிஷன் படி என்னன்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அமெரிக்கா சப்ளை பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதற்கான ட்ரைனிங் ஃபெசிலிட்டிஸ் அமெரிக்கன்ஸ் தான் வந்து கட்டி கொடுப்பாங்க. அண்ட் இந்த விமானத்தில் இருக்கக்கூடிய ஆயுதங்கள் எல்லாமே அமெரிக்கன்ஸ் கொடுக்கறதா மட்டும்தான் இருக்கும். இந்த விமானத்தோட சோர்ஸ் கோடோ இல்லை ஃபியூச்சரில் இண்டிஜினஸாக நம்ம தயாரிக்கக்கூடிய ஆயுதங்களை இந்த விமானத்திலையோ இன்டெகிரேட் பண்ண முடியாது. இதுதான் இப்போ அவங்க கொடுக்குற ஆஃபர். இந்த ஆஃபர் படி நம்ம இந்த F-35 வாங்கணும் அப்படின்னா அஃப்கோர்ஸ் F-35 வச்சு நம்மளோட எதிரிகளை சுழுக்கெழுக்க முடியும், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் F-21 வாங்குறதோ, ஸ்ட்ரைக்கரை வாங்குறதோ, ஜாவ்லினை வாங்குறதோ இது கூட வரக்கூடிய அடிஷ்னல் காஸ்ட், இந்த காஸ்ட்டை நம்மளால் பேர் பண்ண முடியுமா அப்படின்றது தான் கேள்வி. ஸோ F-35ஓட பட்ஜெட் அப்படின்றது ஒரு 20லேருந்து 30 பில்லியன் கிடையாது. நம்ம அடிஷ்னலாக வாங்குறோம் பார்த்தீங்களா இந்த F-21, ஸ்ட்ரைக்கரு, அப்புறம் ஜாவ்லின், அதையும் சேர்த்து தான் நம்ம சொல்லணும். ஸோ ஒரு F-35 விமானத்தோட ப்ரொடக்ஷன் காஸ்ட்டை விட 3-4 மடங்கு அதிகமான காசு கொடுத்து நம்ம இந்த பிளாட்ஃபார்மை வாங்க போகிறோம். இதுதான் இதில் இருக்கக்கூடிய பிரச்சனை. அண்ட் இந்த பிரச்சனை அப்படின்றது இதோட நிற்கலை. இந்த வீடியோவை கமா போட்டு கண்டினியூ பண்ணி போய்கிட்டே இருக்கு. நிறைய விஷயங்கள் இதில் பேச வேண்டியது இருக்கு. துருக்கி நேட்டோ ஆலை S-400 வாங்கினாங்க அப்படின்ற காரணத்துக்காண்டி F-35 கொடுக்க மறுத்தாங்க. ஆனால் இந்தியா நம்ம S-400 வச்சிருக்கோம், நேட்டோலையும் கிடையாது, பட் நமக்கு F-35 கொடுக்குறாங்க. இதுக்கு பின்னாடி இருக்கிற ஹிப்போக்ரஸி என்ன? தெராசில் இந்தியாவுக்கும் துருக்கிக்கும் ஈக்குவலாக வச்சோம் அப்படின்னா அமெரிக்காவுக்கு இந்தியா சைடு இருக்கக்கூடிய தெராசு தான் கீழே போயிருக்கு, துருக்கி சைடு இருக்கிறது மேலே போயிருக்கு. அதுக்கான காரணம் என்ன? அண்ட் F-35 deal நமக்கு எப்போ ப்ராஃபிட்டபுளாக இருக்கும்? இந்த F-35 வாங்குறோம் அப்படின்னா நம்ம சைடு என்னென்ன டிமாண்ட்ஸ் பூர்த்தி செய்யப்படணும், இதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த காணொலிகளில் பார்க்கலாம். இப்போ இந்த ட்ரம்ப்போட டீல் பற்றினா உங்களோட கருத்துக்கள் என்ன? F-35 அப்படின்ற இந்த போர் விமானத்தை வாங்குறதுக்காண்டி இத்தனை மிலிட்டரி பிளாட்ஃபார்ம்ஸை நம்ம கிட்ட விற்கிறாங்களே, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிஞ்சுக்கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை பாருங்க, நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.